பழம்பெரும் நடிகையான மதிப்பிற்குரிய நடிகை சரோஜா தேவி அவர்கள் வயது மூப்பு காரணமாக இன்று பெங்களூரில் காலமானார். அம்மையாருக்கு வயது 87. அவர் தமிழ் திரையுலகிற்கு வருவதற்கு முன்பாக கன்னட மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தார். பிறகு தமிழ், தெலுங்கு என்று மொத்தம் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் நடித்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முன்னணி நடிகர்கள், அதாவது மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், ஜெமினி கணேசன் என்று அனைவருடனும் நடித்திருந்தார். அம்மையாருடைய நடிப்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு. தென்னிந்திய திரைத்துறையின் ராணியாக போற்றப்பட்டவர் ஒரு காலகட்டத்தில். அம்மையாருடைய உடல் இறுதி அஞ்சலிக்காக அவருடைய பெங்களூரில் இருக்கும் அவருடைய வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. 1958ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள், 6 தசாப்தங்கள் அவர் நடித்திருக்கிறார். சமீபத்தில் வெளிவந்த ஆதவன் என்கிற திரைப்படத்தில் சூர்யாவுடன் சேர்ந்து நடித்திருந்தார். அம்மையாருடைய நடிப்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு. இன்று அவர் நம்ம இடத்தில் இல்லை என்பது வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.